ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 6 வெள்ளிக்கிழமை, நான் என்ற எண்ணத்தின் இயல்பு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தூக்கத்தில் உடல் உலகம் எதுவும் இல்லை. எனவே உறக்கம் சுகமாக உள்ளது. விழிப்பு வந்தவுடன் நான் இந்த உடல் என்ற முதல் எண்ணம் தோன்றுகிறது. இதுவே அகந்த எண்ணம் எனப்படுவது. அதை பற்றி கொண்டு வரிசையாக மற்ற உலக எண்ணங்கள் தோன்றுகின்றன. அகந்த எண்ணத்திற்கும் மற்ற எண்ணங்களுக்கும் ஒரு அடிப்படை வேற்றுமை உண்டு. மற்ற உலக எண்ணங்களின் மேல் நம் கவனம் சென்றால் அவைகள் விருத்தி அடைந்து கொண்டே போகும். ஆனால் அகந்த எண்ணம் கவனிக்கப்பட்டால் அது பதுங்கும் குணமுடையது. இந்த எண்ணத்தின் தனித்தன்மையே நம் ஆத்மாவை காட்டிக் கொடுக்கும் எட்டப்பன். அகந்த எண்ணம் யாது என்று நாடினால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் அதன் மூலமாம் ஆத்மாவில் ஒடுங்கும். நான் எனும் எண்ணத்தை ஆத்மாவில் ஆழ்த்துவதே ஞான விசாரம் எனப்படும். அகந்தை உணர்வை பின்பற்றி சென்றால் ஆத்மா உணரப்படும். எவ்வளவு பெரிய திருடனாக இருந்தாலும் தான் திருடிய இடத்தில் ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டு செல்வான் என்பது குற்றவியல் அடிப்படை பாடம். இது திருடனின் கவனக்குறைவால் நிகழ்வது என்று சொல்வதை விட இயல்பான நிகழ்வாகவே பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த சின்ன துப்பை வைத்துதான் திருடனை பிடிக்கிறார்கள். அதனால் திருட்டு கொடுத்தவருக்கு அவர் பொருள் கிடைக்கிறது, போலீஸுக்கு வேலையும் நல்ல பேரும் கிடைக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக திருடன் தண்டனை பெற்று திருந்த வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த சின்ன துப்பினால் 3 நபர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்படுகிறது. அதுபோல அகந்த எண்ணம் ஆத்மாவை காட்டி கொடுக்கும் எட்டப்பன். எட்டப்பனும் தேவையே. இல்லையென்றால் விடுதலை பெற வழியே இல்லாமல் போகும். ஏனென்றால் ஆத்மா தன் இருப்பை விட்டு வெளியே வராது. அகந்தை உணர்வு உள்ள நமக்கு ஆத்மாவை தெரியாது. மாப்பிள்ளை வீட்டாரையும், அதாவது ஆத்மாவையும், பெண் வீட்டாரையும் சேர்த்து வைக்கும் கல்யாண புரோக்கர் போன்றது அகந்தை எண்ணம். அதை பின்பற்றி சென்றால் மணமகளான போலி ஆத்மா, அதாவது அகந்தை, மணமகனான சத்திய ஆத்மாவுடன் திருமணம் நடக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. வாஸ்தவத்தில் 2 ஆத்மாக்கள் இல்லை, ஆத்மா ஒன்றே. நம் அறியாமையால் 2 போல் தோன்றுகிறது. இதையே பகவான் ரமணர் பூமண மாமனம் பூரண மனம் கொள பூரண மணமருள் அருணாச்சலா என்று அட்சர மணமாலையில் பாடுகிறார்.
அதனால் ரமண அன்பர்களே, நமக்குள்ள சிறிய குறைகளை குறையாக நினைக்காதீர்கள். எவ்வளவு பெரிய குறையாக இருந்தாலும் அதையே நினைந்து நினைந்து நான் பாவியாகிவிட்டேனே என்று குமையாமல் இறைவன் சன்னிதானத்தில் எப்போதும் எந்த குறையும் இல்லை என்று முழுமையாக அவனிடம் சரணாகதி அடையுங்கள். நம் குறைகளை நிறைகளாக பார்ப்பவன் இறைவன் ஒருவனே. அவன் ஆபத் பாந்தவன், அநாதை இரட்சகன் அவன். பகவான் ரமணர் உள்ளது 40 பாடல் இதோ. நான் ஆரண மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமொன்று தானாக தோன்றினும் நானன்று பொருள் பூன்றமது தானாம் பொருள். மனம் தன்னை யார் என்று விசாரித்து உள்முகப்பட்டு இதயத்தில் சேர்ந்து நான் என்னும் அகங்காரத்தின் தலை சாய அங்கு நான் நான் என்று ஒன்று தானாக தோன்றும். அப்படி தோன்றினால் அது அகங்காரம் அன்று, அது சத்திய வஸ்து, அது பூரணம், ஆத்மாவின் உண்மை சொரூபம் அது. ஆத்மா அகந்த எண்ணமான நான் போல் தோன்றி மறைவில்லை. அது எப்போதும் மாறாமல் தோன்றி மறையாமல் இதயத்தில் எண்ணங்களற்று ஒளிரும் சத்திய பொருள். அகந்த எண்ணம் மறைவால் அது ஏதோ புதிதாக தோன்றுவது போல் குறிப்பிட வேண்டியுள்ளது. பூரணமாம் அஃதே உண்மை வஸ்து. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் உலக ஞானம் பெற பட்டின பிரவேசம் போய்விட்டு ஆசிரம வாயில் முன் வந்து நின்றான். ஏன் வெளியே நிற்கிறாய், உள்ளே வா என்றார் குரு. நான் வெளியில் நிற்பதாக தோன்றவில்லை குருவே, பிறகு ஏன் உள்ளே வர வேண்டும் என்று கேட்டான் சீடன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.